வணக்கம். தனுர் ராசியில் அமையும் மற்றொரு நட்சத்திரம் Pooradam. பூர்வாஷாடா என்றும் அழைக்கப்படும் Pooradam இரண்டு நட்சத்திரங்கள் சேர்ந்தது. வான்வெளியில் ஒரு சாய்ந்த கம்பு போல் தோற்றம் தரும். இதனை அர்த்ததாரா என்கிறது ஜோதிட சாஸ்திரம். முழுமையான நட்சத்திரமான இது பெண்குலத்தைக் கொண்ட மனித கணத்தை சேர்ந்தது. பூராடத்தின் கழுத்தில் நூலாடாது என்றொரு வழக்கு சொல் உண்டு. அதாவது பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அதிக காலம் சுமங்கலியாக இருக்க மாட்டார்கள் என்ற பொருளில் அப்படி சொல்வார்கள். இதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. பூராட நட்சத்திரத்தில் பெண்ணைப் பெற்ற பெற்றோருக்கு பயம் தேவையில்லை. எத்தனையோ பெண்கள் பூராடத்தில் பிறந்து தக்க வயதில் திருமணமாகி நல்ல குழந்தைச் செல்வங்களுடன் வாழ்ந்து வருவதையும் நாம் காணவே செய்கிறோம். பொதுவான குணங்கள். பூராடத்தில் பிறந்தவர்கள் நல்ல புத்திமான்கள். பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கும் வல்லமை உள்ளவர்கள். எடுப்பான தோற்றம் உள்ளவர்கள். சாமர்த்தியசாலிகள். எதையும் கூர்ந்து கவனித்து ஆராய்ந்து முடிவெடுப்பவர்கள். இவர்களால் தோல்வியைத் தாங்க முடியாது. எனவே தோல்வி நேராத வண்ணம் திட்டமிட்டு செயலாற்றும் இவர்கள் மற்றவருக்கும் வழிகாட்டியாக திகழ்வார்கள். ஏற்றுக்கொண்ட கொள்கையில் எப்போதும் உறுதியாக இருக்கும் குணம் கொண்டவர்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அறிவும் புத்திசாலித்தனமும் நிறைந்தவர்கள். எதையும் எளிதாக உள்வாங்கிக் கொள்வதும் அதற்கேற்ப விரைந்து முடிவெடுப்பதும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தனித்தன்மை. சுக்கிரனின் நட்சத்திரமான Pooradam குருவின் வீடான தனுசில் அமைந்துள்ளதால் இவர்களுக்கு சாதுரியமும் விடாமுயற்சியும் கைவந்த கலையாக இருக்கும். நல்ல பேச்சு திறனும் விவாதம் செய்யும் திறனும் நிறைந்த இவர்கள் தங்களுடைய கருத்தே சரி என்பதில் உறுதியாக இருப்பார்கள். இவர்களிடம் மற்றவர்கள் ஆலோசனை கேட்கலாமே ஒழிய இவர்களுக்கு ஆலோசனை சொன்னால் ஏற்க மாட்டார்கள். இவர்கள் மிகவும் தைரியசாலிகள் போல வெளியில் தெரிந்தாலும் உள்ளூர பயமும் இருக்கும். அதனால் சில நேரங்களில் சின்ன பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு காண முடியாமல் தவிப்பதுண்டு. அதேபோல் ஒரு தவறான முடிவெடுத்துவிட்டு அதை மாற்றிக்கொள்ள முடியாமல் தவிப்பதும் உண்டு. எந்த பலனும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் இவர்களுக்கு முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களால் நல்ல ஆதாயம் உண்டு. இவர்களுக்கு நிரந்தர நட்பும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அறிவாளிகள். எதையும் அடைய வேண்டும் என்ற எண்ணமும் ஆசையும் உடையவர்கள். நெருக்கடியான நிலைகளை சமாளிக்கும் ஆற்றல் நிறைந்தவர்கள். இவர்களுடைய கருத்தை மற்றவர்கள் ஜீரணிப்பது கஷ்டம். செல்ல பிராணிகள் வளர்ப்பில் ஆர்வம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவிப்பதும் உண்டு. பூராட நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் காதல், திருமணம், நரம்பு மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை சொல்லும். பூராட நட்சத்திரத்தின் வடிவம் விசிறி, முரம், கட்டில் கால் போல இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவற்றை தங்கள் தொழில் வணிகத்திற்கான லோகோவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். பூராட நட்சத்திரத்திற்கான அதிதேவதை ஜம்புகேஸ்வரர் வருணன். பரிகார தெய்வம் துர்கை. திருப்பதியில் உள்ள கொங்கண சித்தர் ஜீவ சமாதியையும் வழிபடலாம். உகந்த மலர் விருட்சிப்பூ. இந்த நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் வஞ்சி மரம். எனவே வஞ்சி மரத்திற்கு நீர் ஊற்றுவது சிறப்பு. பூராட நட்சத்திரத்திற்கான மிருகம் ஆண் குரங்கு. பறவை கௌதாரி. எனவே இவற்றுக்கு இடையூறோ தொந்தரவோ செய்யக்கூடாது. திருவையாறு அருகே உள்ள கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் உடனுறை மங்களாம்பிகை ஆலயமே பூராட நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். ஜென்ம நட்சத்திரம் அன்று பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. பூராட நட்சத்திரத்தினர் தங்களது அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள முடிந்தவரை அன்னதானம் செய்வது நல்லது. சுக்கிரனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் Pooradam. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பருவத்திலேயே சுக்கிர தசை வருவதால் அதற்கு உரிய பலன்கள் தந்தைக்கு கிடைக்கும். pooradam natchathiram முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை பல வருடங்களுக்கு நடைபெறும் என்பதால் அனைத்து வசதி வாய்ப்புகளையும் இளமையிலேயே பெற்று மகிழ முடியும். pooradam நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அனைவரிடமும் அன்பு செலுத்துவீர்கள். அழகுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். கலை ரசனையை உணர்த்தும் நீண்ட மெல்லிய விரல்களைப் பெற்றிருப்பீர்கள். மேலும் மேலும் கற்க வேண்டும் என்பதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். கோபத்திலும் கூட அழகாகத் தெரிவீர்கள். ஆண்களாக இருந்தால் சற்றே பெண்மையின் நளினம் இழையோடும். பெண்களாக இருந்தால் ஆண்மையின் மிடுக்குடன் காணப்படுவார்கள். எடுத்த காரியத்தை போராடியாவது முடித்து காட்டுவீர்கள். பிரச்சனைகளை துணிச்சலாக எதிர்கொள்வீர்கள்.
எல்லோரிடமும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் பழகுவீர்கள். உள்ளத்தில் உள்ளதை மறைக்காமல் பேசுவீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்களின் விருப்பங்களை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவீர்கள். குறிப்பாக தாயிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். அமைதியை விரும்புவீர்கள். இயற்கை காட்சிகளை ரசிப்பதில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். புது புது ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நன்றாக ஆராய்ந்து பார்த்த பிறகே ஒரு முடிவுக்கு வருவீர்கள். ஓவியக் கலையில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். முயற்சி செய்தால் அந்த துறையில் புகழ்பெற்று விளங்க முடியும். ஏக சந்த கிராகி என்று சொல்வதைப் போல் எதையும் ஒருமுறை கேட்டுவிட்டால் உடனே கிரகித்துக் கொள்வீர்கள். வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். விடுமுறை என்று வந்துவிட்டால் எங்காவது ஊர் சுற்றுக் கிளம்பி விடுவீர்கள். சுதந்திரமாகச் செயல்பட வேண்டுமென்று விரும்புவீர்கள். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சமூக சேவை செய்வதில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். எந்த வேலையில் ஈடுபட்டாலும் உங்கள் திறமை முழுவதையும் பயன்படுத்தி மிகச் சிறப்பாகச் செய்து மற்றவர்களின் பாராட்டுகளைப் பெறுவீர்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். Pooradam ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சூரியன். Pooradam முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் உண்மையே பேசுவீர்கள். கல்வியில் மட்டுமல்லாமல் விளையாட்டுகளிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். உழைப்பதற்குச் சலித்துக் கொள்ள மாட்டீர்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் ஒரே மாதிரியாக ஏற்றுக்கொள்வீர்கள். எதிலும் மற்றவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விரும்ப மாட்டீர்கள். சுயமாகச் செயல்படவே விரும்புவீர்கள். மற்றவர் மனம் புண்படும்படி நடந்து கொள்ள மாட்டீர்கள். கடின சித்தம் கொண்டவர்களையும் உங்களுடைய கனிவான வார்த்தைகளின் மூலம் வசப்படுத்தி விடுவீர்கள். அதிகாரப் பதவியில் அமரும் யோகம் உண்டாகும். தந்தை வழியில் உதவிகள் வசதி வாய்ப்புகள் கிடைப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படும். அடிக்கடி முன்கோபத்தால் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு வருத்தப்படுவீர்கள். Pooradam இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி புதன். Pooradam இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதியாக கன்னியில் உச்சம் பெற்ற புதன் இருப்பதால் சகல விஷயங்களிலும் தெளிந்த அறிவு பெற்றிருப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி சிந்தனை வசப்படுவீர்கள்.
தன்மானம் மிக்கவர்களாகவும் சுயகௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருப்பீர்கள். பெற்றோரிடம் அதிக பிரியம் வைத்திருப்பீர்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னிற்பீர்கள். பத்திரிகைத் துறையில் முத்திரை பதிப்பீர்கள். சமூக சேவை செய்யும் தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து சேவை செய்வீர்கள். வாழ்க்கைத் துணையிடமும் குழந்தைகளிடமும் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். அவர்களை கடிந்து பேச மாட்டீர்கள். எளிமையான வாழ்க்கையையே விரும்புவீர்கள். நகைச்சுவையுணர்வுடன் பேசும் ஆற்றல் பெற்றிருப்பீர்கள். சுயமாக முன்னேற வேண்டுமென்று நினைப்பீர்கள். Pooradam மூன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சுக்கிரன். Born with silver spoon in mouth என்று சொல்லும்படி பிறக்கும் போதே வசதியான குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். அப்படியே இல்லை என்றாலும் நீங்கள் பிறந்ததும் உங்கள் தந்தைக்கு செல்வங்கள் சேரும். அரிய பெரிய காரியங்களை சாதிக்க வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். பல வசதி வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் தன்னடக்கத்துடன் நடந்து கொள்வீர்கள். இசையில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பதக்கமும் பெறுவீர்கள். சமூக நலப் பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். மற்றவர்கள் தன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே சில காரியங்களைச் செய்வீர்கள். உங்கள் திருமணம் பெரும்பாலும் காதல் திருமணமாகவே அமையும். வாழ்க்கைத் துணைக்குச் சம உரிமை கொடுத்து நண்பரைப் போல் நடத்துவீர்கள். இயற்கை எழில் நிறைந்த பகுதியில் வசிப்பதை விரும்புவீர்கள். அடிக்கடி வெளிநாடுகளுக்குச் சென்று வருவீர்கள். Pooradam நான்காம் பாதம் நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய். தேசப்பற்று மிக்கவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டுமென்று நினைப்பீர்கள். எல்லோரிடமும் கண்டிப்புடன் நடந்து கொள்வீர்கள். குடும்ப விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். வேறு சாகசங்களைச் செய்வதில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பீர்கள். சொத்துக்களை வாங்கிக் குவிக்க வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். தேசத்துக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் போது தங்கள் சொத்துக்கள் அனைத்தையும் விட்டுக் கொடுப்பீர்கள். உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டீர்கள். தவறு செய்பவர்கள் எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும் தண்டிக்க தயங்க மாட்டீர்கள். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் அளவோடுதான் பழகுவீர்கள். தன்னைச் சார்ந்தவர்களின் வெற்றிக்காக கடுமையாக பாடுபடுவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அன்புடன் இருப்பதைப் போலவே கண்டிப்புடனும் நடந்து கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.